கும்பகோணத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நேற்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தரக்குறைவாக பேசியதற்கு அதிமுகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் கும்பகோணம் அருகே உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகே அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணியினர் இன்று அண்ணாமலையின் உருவ பொம்மையை பெட்ரோல் ஊற்றி எரித்து தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். பின்னர் சாலை நடுவே நின்று அண்ணாமலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட நிலையில் அப்பகுதியில் சில மணி நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது.
கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ரெண்டு கோடி தொண்டர்களின் எண்ணங்களை இன்று பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார். அப்படியாப்பட்ட எங்களது பொதுச் செயலாளரை நேற்று நடந்த நடந்த பிஜேபி கூட்டத்தில் எங்களது பொதுச் செயலாளரை ஒருமையில் இன்றைக்கு அண்ணாமலை அறவேக்காடு அண்ணாமலை விமர்சனம் செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இன்றைக்கு அவர் செய்த அந்த விமர்சனத்திற்கு எதிராக எதிராக இன்றைக்கு தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக இன்றைக்கு கும்பகோணம் உச்சி பிள்ளையார் கோவிலில் உருவ பொம்மையை எரித்து இன்றைக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றோம். அவர் இந்த விமர்சனத்தை தொடர்வதானால் அவர் செல்லும் இடமெல்லாம் இந்த மிகப்பெரிய கண்டனங்கள் இயலும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தோடு அண்ணாமலை தனது விமர்சனங்களை எங்கள் பொதுச் செயலாளர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அவர் செல்லும் இடம் அனைத்து இடங்களிலும் போராட்டம் மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.